வணக்கம், என் பெயர் சித்தார்த்ராஜன், பெங்களூரிலிருந்து. ராமாயணம் தலைப்பு 3, ராமர் இருக்கும் இடமே அயோத்தி. இங்கே வந்து ராமர் சீதையை கல்யாணம் பண்ணிட்டு அயோத்திக்கு வராரு. அப்போ வந்து ராமருக்கு பட்டாபிஷேகம் சூட்டலான்னு தசரதர் முடிவு பண்ணியிருப்பார். ஏன்னா தசரதருக்கு வயசாயிருக்கும். கைகையோட சர்வெண்ட்டு, கைகையோட வேலைக்காரி கூனி, அவ மேலே அவங்களோட நிறைய குறும்பு ராமர் பண்ணியிருப்பார் குட்டி வயசாக இருக்கும்போது. அதனால அதுக்கு வந்து பிராயச்சித்தமாக ராமரை பற்றி தப்பாக சொல்லி பரதன் தான் உட்காரணுன்னு கைகையோட மனதில் அந்த எண்ணத்தை ஏற்றி, அப்போ வந்து முன்னாடி தசரதர் வந்து கைகேயிக்கு 3 வரம் கொடுக்குறேன்னு சொல்லியிருப்பார். அந்த 3 வரத்தை நான் தேவைப்படையில வாங்கிக்கிறேன்னு கைகேயி சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த வரத்தை நீ கேட்டு ஒரு வாரம் பரதன் பட்டாபிஷேகம் இருக்கணும், அப்புறம் இன்னொரு வாரம் ராமர் வந்து 14 வருஷம் வனவாசம் போகணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, கேட்டிருப்பாங்க. ஆனால் தசரதரும் மனம் உடஞ்சி போயிடுவார் இப்படி கைகை கேட்குறத பார்த்துட்டு. அப்புறம் வந்து ராமர் வந்து தாய் சொன்ன வாக்கை, தாய்க்கு கொடுத்த வாக்கை தப்ப மாட்டேன்னு சொல்லிட்டு கிளம்பிடுவார் வனவாசத்துக்கு. அப்போ வந்து லக்ஷ்மணன் இந்த விஷயத்தை தெரிஞ்சோடனே நானும் வரேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்புறம் சீதா தேவியும் நானும் வரேன்னு சொல்லுவாங்க. அப்புறம் எல்லாரும் கிளம்பிடுவாங்க, நானும் ராமரோட போகிறேன்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னு கேட்டப்போ எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, ராமர் இருக்கும் இடமே அயோத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் இன்னைக்கான தலைப்பு. நன்றி.